வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று ஆரோக்கியத்தோடு சந்தோஷமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் எதை பத்தி பேச வேண்டும்? வாசவன் ஸ்வர்கபதி, வசுக்களுக்கெல்லாம் தலைவன் வாசவன். ஸ்வர்கபதி அப்படின்னா தேவேந்திரன். தேவேந்திரனை பத்தி என்னங்க சொல்றது நல்லதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு கூட அப்படிதான் தோணுது. தேவேந்திரன் உடனேவே தேவர்களுக்கெல்லாம் தலைவன், ஆனா ரொம்ப நல்லவன் இல்லை அப்படின்னு தோணும். ஆனா பார்க்கணும், அவன் நிஜமாவே அவனுக்கு எதுக்கு கோவில்லாம் கட்டுவாங்களா, அவனை போய் கும்பிடுவாங்களா, பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. அவனுக்கு என்னெல்லாம் பேரு? தேவேந்திரன், சுரேந்திரன், மகேந்திரன், ஸ்வர்கபதி, சக்ரா அப்படின்னு ஒரு பேரு, வாசவன், விருத்ரஹாரி அப்படி எல்லாம் பேரு. விருத்ராசுரனை கொன்றதுனால விருத்ரஹாரி. சரி, சுரேந்திரன், நரேந்திரன், மகேந்திரன், இத்தனை பேர் அவனுக்கு. அவன் உண்மையிலேயே ரொம்ப நல்லவனா அப்படின்னா, ஒரு முறை பிரகஸ்பதி அவனை ரொம்ப கோச்சுட்டார். அதாவது கோபம் வராப்புல அவன் பண்ணுவான். ஏன்னா இந்த தேவ சபைக்கே நான் தலைவன், எனக்கு கீழே தான் எல்லாரும், எல்லா தேவர்களும் என் இஷ்டப்படிதான் நடத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு மமதை எப்பொழுதுமே உண்டு அவனுக்கு. அப்ப அவர் என்ன சொன்னாராம், தேவேந்திரா, ஒரு நொடியில நான் உன்னை சாபம் கொடுத்துருவேன், ஆனா உன்னால் அதை தாங்க முடியாது அப்படின்னு சொன்ன போது உடனே பணிஞ்சு வந்துட்டான். இல்ல இல்ல இல்ல, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கோ, நான் என்ன எப்படி எனக்கு கழுவாய் அப்படின்னு, கழுவாய் அப்படின்னாக்கா இதுக்கு எப்படி தீர்வு அப்படின்னு கேட்ட பொழுது, நான் சொல்ற ஒரு முனிவருக்கு நீ போய் பணிவிடை பண்ணணும், அவர் வந்து மகிழ்ச்சி அடைந்தார்னா உனக்கு வழி பிறக்கும் அப்படின்ன உடனே இவன் போய் அந்த முனிவர்கிட்ட அவர் சொன்னதெல்லாம் மாட்டேன்னே சொல்லாம, ஏன்னா எப்படியும் சாப விமோச்சனம் கிடைக்கணுங்கிறதுக்காக அப்படியெல்லாம் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பொழுது கடைசியில இந்த முனிவர் மகிழ்ந்து உன்னுடைய சாபத்தை வரமாக 4 பேருக்கு தரேன் அப்படின்னாராம். அது எப்படி? அப்ப என்ன பாதிக்காதா? உன்னை பாதிக்காது. ஒண்ணு மரங்களுக்கு தரப்போறேன், அப்படியே வெட்டினா கூட தழைக்கிறதுக்கு, அது உனக்கு வெட்டணும் அப்படிங்கிறது உன்னுடைய சாபம், அதை நான் வரமாக தழைக்கணும்னு சொல்லிடுறேன். அதே போல நீருக்கு எந்த ஒரு அழுக்கையும் நீக்கிவிடக்கூடிய ஒரு புனிதத்தன்மையை தருகிறேன். சரியா? நீ அசுத்தமானவன், ஆனா அதை வந்து தூய்மைப்படுத்தும் உன்னோட அந்த பாவம் கழிஞ்சு போச்சா? அடுத்தது வந்து பூமிக்கு தரேன். பூமி எவ்வளவுதான் வறண்டு இருந்தாலும் எங்கேயோ அடியில இருக்கிற நீர்னால மீண்டும் தழைக்கும். அந்த பூமிக்கடியில நீரோட்டம் இருக்கிறதுனால அதுவும் தழைக்கும். அடுத்தது உனக்கு வந்த அந்த சாபத்தை நான் வரமாக பெண்களுக்கு தருகிறேன். அவர்களுக்கு இந்த மாதவிலக்கு ஏற்படுவதாக அது உனக்கு வந்த சாபத்தை நான் வரமாக அளிக்கிறேன். ஏனென்றால் பெண்கள் ஆண்களை விட உயர்ந்தவர்களாக இந்த உலகத்தை உருவாக்குகிறவர்களாக அமைவார்கள் அப்படின்னு சொன்னதுனால அவனுக்கு சாப விமோச்சனமா. அவன் சாப விமோச்சனம் வந்து என்னென்னைக்கும் நினைப்பானாம், பெண்களை அவங்களாலதான் எனக்கு மரம், அவங்களாலதான் எனக்கு நீர், மண், இப்படியெல்லாம் அவன் வந்து அப்பப்ப ரொம்ப தேங்க்ஃபுல் அப்படின்னு இருப்பானாம். ஒரு நாளைக்கு காமதேனு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுன்னு இருந்தாளாம். ஏம்மா இவ்வளவு அழற நீ அப்படின்ன பொழுது, தேவேந்திரா உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, பூலோகத்துல என்னுடைய குழந்தைகள் ஆகிய மாடுகள் உழ முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. நீ அப்பப்ப கோவிச்சுக்கிட்டு மழை பெய்யாம விட்டுடுற. அது என்ன ஆகுதுன்னா மண்ணு ரொம்ப அப்படியே கெட்டியா போய் இந்த பிள்ளைங்களால உழ முடியல, கண்ணீர் விடுதுங்க எல்லாரும். என்னுடைய குழந்தைகள் இப்படி இருக்கே, நான் ரொம்ப வருத்தப்படுறேன். சரி, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ன பொழுது, மழை பெய்யக்கூடாதா, அப்ப மக்கள் என்னை கும்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டானாம். மக்கள் வந்து நீ தேவன் தானே, நீ தெய்வம் இல்லையே அப்படின்ன பொழுது, ஏன் மழை பொழிகிற தெய்வம்னு நினைச்சுக்கட்டுமே, அவங்க எனக்கு விழா எடுக்கட்டும், நான் வந்து அவங்களுக்கு எப்ப வேணுமோ மழை பெஞ்சிடுறேன் அப்படின்னு சொன்னானாம். அதனாலதான் இந்திர விழா அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்திலையும் வருது. நிறைய இடத்துல இந்திரனுக்காகவும் விழா எடுக்கிறாங்க. கோவர்தனகிரிக்கு முன்னால இந்திரனுக்கு தானே ஆயர் சிறுமியர் எல்லாரும், ஆய்ப்பாடி மக்கள் எல்லாரும் பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. கண்ணன் வந்துதானே அதை மாத்தி கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணுன்னு சொன்னா. அந்த மாதிரி இந்திரனுக்கு பூஜை பண்ணினாதான் அவன் மழை பொழியணும் அப்படின்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். உண்மையில அது நல்லது இல்லை. ஒரு முறை என்னாச்சா, இந்திரன் நல்லவனா கெட்டவனாங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. உங்களுக்கு தோணலாம், அவன் அந்த அகல்யைய வந்து திருட்டுத்தனமா வந்து அவளை சந்திச்சான் இல்லையா, அதனால அவன் எப்படி நல்லவனா இருப்பான் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அகல்யை வந்து பிரம்மாவினுடைய புத்திரி, பேரழகி. அவளுடைய அழகை பார்த்துட்டு அத்தனை தேவர்களும் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா. எப்படி தமயந்தியை பார்த்துட்டு எல்லா தேவர்களும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாளோ அந்த மாதிரி. ஆனா அகல்யைக்கு பிரம்மா சொன்னாராம், அவளுக்கு தகுந்த மணாளனாக நாம் தேர்ந்தெடுக்கணும், ஒரு நல்ல முனிவருக்கு பத்னி ஆனாதான் இவ பணிவிடை பண்ணுவாள், அதனால அவளுக்கு புண்ணியம் கிடைக்கும், தேவர்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா இவள் வந்து தன்னுடைய வாழ்க்கை என்னுடைய புத்திரி என்ற பேர் இருக்காது அப்படின்னு நினைச்சாராம். சரி, அப்ப அவரை கௌதமருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லதுன்னு நாரதர் சொன்னாராம். அப்ப தேவர்கள் எல்லாரும் அதெல்லாம் இல்ல, நீங்க ஏதாவது போட்டி வைங்க, அதுல நாங்க ஜெயிச்சு அவளை சுயம்பரம் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்ன பொழுது பிரம்மா சொன்னாராம், இந்த உலகத்தை மிக விரைவாக யார் சுத்தி வராங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாமான்ன போது நாரதர் சொன்னாராம், அது எல்லாருக்கும் எளிது, வாயுதேவன் நிமிஷமா போயிட்டு வந்துருவான், இந்திரன் போயிட்டு வந்துருவான், அப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை வரும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லித்தரேன், உங்களுக்கு யார் மனசுல இருக்கு அப்படின்னு கேட்ட பொழுது, எனக்கு என்னமோ இந்த தவ முனிவர் கௌதமரை ரொம்ப பிடிக்கும், அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா என் பொண்ணுடைய பேர் என்றென்றும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ன பொழுது, அப்போ ஒரு காரியம் பண்ணுங்க, ஒரே பசுமாட்டுக்கு 2 தலைகள் இருக்கும்போது யார் பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றாங்களோ அப்பேற்பட்ட மாடை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என் மகளை கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். ஒரு பசுமாடுக்கு ஒரு தலை தானே இருக்கும், 2 தலை எப்படி இருக்கும்? அதனால மற்றவங்கெல்லாம் யோசனை பண்ணாங்களாம். ஒருத்தன் சொன்னான்னா சால கிராமத்தை சுத்தி வந்துடலாமா, அது பசுமாட்டுக்கு சமானம் அப்படின்னு ஒத்தத்தான் அவ அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்த பொழுது ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்துல கௌதமருக்கு இதெல்லாம் தெரியல, ஆனா தனக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறாருங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஒரு பசுமாடு கன்று போடும் பொழுது முதலில் தலை வந்தது. அப்ப நாரதர் என்ன பண்ணாரு, கௌதமரே இங்க வாங்கோ, இந்த பசுமாடோட தலை இருக்கா, இங்க கண்ணுக்குட்டியோட தலை இருக்கா, ஒரே பசுமாட்டுக்கு 2 தலை இருக்கா, சீக்கிரம் சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ அப்படின்னாராம். அவர் என்னவோ நாரதர் சொல்றாருன்ட்டு கிடுகிடுன்னு பிரதட்சணம் பண்ணி விழுந்து நமஸ்காரம் பண்ணி கோமாதான்னு கும்பிட்டாராம். உடனே பிரம்மா பிரத்யக்ஷமாகி என்னுடைய மகளை உமக்கு தான் தருவேன், எவ்வளவு அறிவாளி நீங்கள் அப்படின்னு சொன்னாராம். அப்ப தேவர்கள்லாம் சொன்னாராம், இது என்னது இது, ஒரு பசுமாடுக்கு எப்படி 2 தலை? தபார் சொன்ன வாக்கு நடந்ததா இல்லையா? அது கன்று போடுகின்ற நேரத்தில் அதோட தலை, இங்க பசுமாட்டோட தலை. இது நாரதர் வந்து இதை வந்து அவர்கிட்ட சொன்னதுல தப்பே இல்லையே அப்படின்னு சொன்ன பிறகு அப்ப நினைச்சுட்டானா, ஓஹோ இந்த பேரழகி கடைசியில இந்த ஒரு முனிவருக்கு மனைவியா இருக்கட்டும் அப்படின்னு அப்ப கரங்கட்டிண்டான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கரங்கட்டிக்கிறது அப்படின்னாக்கா மனசுல ஒரு வஞ்சனை, ஒரு வைரம் வச்சுக்கிட்டே இருக்கிறது. இவனை எப்பவான நேரம் கிடைக்கிற பொழுது நான் இது பண்றேன் அப்படின்னுட்டு. அதனாலதான் அவன் வந்தான் அகல்ய கிட்ட. அவன் பாவம் செய்யாத தப்புக்கு, தெரியாமல் செய்த தப்புக்கு அல்லது தெரிந்து செய்த தப்புக்கு கல்லானாள். பிறகு ராமனுடைய பாத தூளிப்பட்டு புனிதனானாள் அப்படிங்கிறது அது ராமாயண வரலாறு. அங்க நம்ம போக போறது இல்லை. ஆக மொத்தம் இந்த இந்திரனுக்கு அப்படி நல்லவன்னு சொல்ல முடியல, கெட்டவன்னு சொல்ல முடியல. மொத்தத்துல கொஞ்சம் நல்ல குணம் இருக்கு, கொஞ்சம் நிறையவே கெட்ட குணம் இருக்கு. ஆனா என்ன பண்றது, அவன் பதவியில் மேல் உயரத்துல இருக்கிறான், அவனை அசைக்க முடியுமா? அப்படி ஒரு முறை துர்வாசர் என்ன பண்ணாரா, தேவலோகத்துக்கு போயிருந்த பொழுது ஒரு நடன பெண் ஊர்வசி வந்து அவரிடம் ஒரு அற்புதமான ஒரு தேவலோகத்து மாலையை கொடுத்தாளாம். அவர் உடனே அதை எடுத்து தேவேந்திரன் கிட்ட கொடுத்தார். அவனுக்கு என்ன மமதை என்னன்னு கேட்டா, இந்த மாலையை நம்ம என்ன பண்றது அப்படின்ட்டு தன்னுடைய ஐராவதத்தோட துதிக்கையில போட்டான். அந்த துதிக்கைக்கு, அது துதிக்கையில அதை வச்சுன்றதுக்கு மூஞ்சிக்கிட்ட எடுத்துன்னு போன பொழுது அந்த அதுல மலர்கள்ல இருந்த வண்டுகள் எல்லாம் அப்படியே மூஞ்சியில மொச்ச உடனே இந்த யானைக்கு கோவம் வந்து கீழே போட்டு மிதிச்சு விடுது. மிதிச்ச உடனே துர்வாசருக்கு ஒரே கோபம், நான் கொடுத்த மாலைய நீ வந்து இந்த மாதிரி ஒரு யானைக்கு வச்ச நீ உனக்கு அந்த பதவியே போக கடவுது அப்படின்னுட்டு. அப்புறம் பிறகு அவனுக்கு பதவி கிடைச்சது. நிறைய கஷ்டப்பட்டான். ஆக மொத்தம் துர்வாசர் சாபத்துக்கு ஆளானவனும் அவன்தான். ஆனா அது ஐராவதத்து மேல தப்பு இல்லை, அவர் ஐராவதத்தையும் சேர்த்து சாபம் போட்டார். பின்னொரு காலத்துல என்ன ஆச்சுன்னா, தர்மபுத்திரர் பாண்டவர்கள் எல்லோரும் ஸ்வர்க்கத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தொருத்தராய் இறந்து விழறாங்க. பாஞ்சாலியும் கடைசியில இறந்து விழுந்து விடுகிறாள். இவர் செய்த தர்மம் மட்டும் நாய் ரூபத்தில் அவரோடு வந்து கொண்டே இருக்கிறது. அவர் திரும்பி பார்க்கல, யார் யார் விழுந்து போறாங்களோ போகட்டும், அவங்களுக்கு எந்த கதி கிடைக்கிறதோ கிடைக்கட்டும்னு. கடைசியில போகும் பொழுது தேவேந்திரன் தேர் வைத்து கொண்டு காத்துட்டு இருக்கிறான். ஸ்வர்கலோகத்துக்கு தான் நீங்க வரணும், ஏன்னா நீர் நல்லவர், உத்தமர், தர்மர் அப்படின்ன பொழுது, முதலில் என்னுடைய நாய் அந்த தேரில் ஏறட்டும், பிறகு நான் ஏறிக்கொள்கிறேன். நாய் எல்லாம் ஏறுவதற்கு என்னால் உத்தரவு தர முடியாது, உங்களை மட்டும் அழைத்து போகிறேன், இந்த நாயெல்லாம் நீங்க அழைச்சுன்னு வரக்கூடாது. அவர் சொன்னார், நான் பின்னால, எனக்கு பின்னால யார் யார் இறந்து பட்டு இருக்கிறார்கள் நான் திரும்பி பார்க்கல, இந்த நாய் மட்டும் ஆரம்பத்திலேருந்து என்னோட நடந்து வந்துட்டு இருக்கு, அதனால அந்த நாய் முதல்ல அங்க இடம் இருந்தால் நான் வருகிறேன், இல்லாட்டா நான் இங்கேயே இருக்கேன், நான் மத்தவா எப்படி இருக்கிறாளோ அதே போல நான் இருக்கிறேன், என்னுடைய ஆத்மா எங்க போகணுமோ போகட்டும்னு பொழுது அந்த நாய் யமன் தன்னுடைய ரூபத்தை காட்டினாரா, நான் தான் உங்களை சோதிப்பதற்காக வந்தேன் அப்படின்ன பிறகு இந்திரன் வந்து எல்லாரையும் சொர்க்கத்துக்கு அழைச்சின்னு போனதா வரலாறு. எதுக்கு சொல்ல வரேன், நாம் செய்கின்ற தர்மம் வீணாகுமா? வீணாகாது. நாம் எப்ப மேல போகிறோமோ, இந்த ஆத்மா மேல போகிற பொழுது கூட செஞ்ச தர்மம் மட்டும்தான் கூட வருமே தவிர பேரு புகழ் பதவி எதுவும் வராது. அப்படிங்கிறதுக்காக தான் இது. இப்ப இந்திரனுக்கு 1000 கண்ணாக ஒரு சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாற்றான் மனைவியை ஏறெடுத்து பார்த்ததினால் அவனுக்கு உடம்பெல்லாம் கண்ணாயிடுச்சு. அப்ப அந்த கண் 1000 கண் உள்ள இந்திரன் எங்க போய் தன்னுடைய சாபத்தை நீக்கிக் கொள்வான் அப்படின்னா, ஒரு முனிவர் சொன்னார், அப்பா தேவேந்திரா, உனக்கு கழுவாய் எங்க தெரியுமா கிடைக்கும்? கடம்ப வனத்தில் ஒரு அற்புதமான லிங்கம் இருக்கிறது, அங்கே போய் பூஜை செய் அப்படின்னா. அவன் தேடிண்டு வந்தான். கடம்ப வனத்தில் எங்கே ஒரு லிங்கம் அப்படின்னு பார்த்த பொழுது, கடம்ப வனத்தில் எல்லா இடத்தையும் கிளியர் பண்ணிட்டு அப்படியே சுத்தம் பண்ணிட்டே வரும்பொழுது அங்க ஒரு அற்புதமான ஒரு லிங்கம் இருந்தது. அந்த லிங்கத்திற்கு தாமரை மலரால் ஒரு சுனை உருவாக்கி 1000 மலரால் தினமும் பூஜை செய்தான். அந்த சிவலிங்கம் வேற யாருமே இல்லை, மதுரை சொக்கநாத பெருமாள் தான். அந்த மதுரையில் முதலிலேயே இந்திரன் குறை தீர்த்த படலம், இந்திரன் சாபம் தீர்த்த படலம், வெள்ளை யானைக்கு அருளிய படலம், இதெல்லாம் திருவிளையாடல் புராணத்துல வரும். ஆக மொத்தம் முதல்லயே இந்திரனுடைய சாபம் நீக்கிய இடம் எது அப்படின்னு கேட்டா கடம்பவனமாகிய மதுரை. அதையே நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்ப இந்திரனுக்கு எங்கேயான கோவில் இருக்கா அப்படின்னா, கன்னியாகுமரியிலேருந்து சுச்சீந்திரம் போற வழியில இந்திரன் குகை அப்படின்னுட்டு. இந்திரனுக்கு குகையா அப்படின்னு கேட்டா யாருமே கேள்விப்படாத ஒரு, அது இந்திரன் பொத்தை அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு மலை மேல ஒரு குகைக்குள்ள ஒரு கோவில். அங்க ரெண்டு, இந்த கை அஞ்சலி ஹஸ்தத்துல இருக்கான், மத்த ரெண்டுலயும் அஸ்திரம் வச்சுட்டு இருக்கான், வஜ்ராயுதமும் அவனுடைய ஒரு செங்கோலும். 4 கையோட இந்திரனா அப்படிங்கிறது அந்த கோவில் ரொம்ப பேருக்கு தெரியவே தெரியாது. பல வருஷங்களாக ஒருத்தருக்குமே தெரியாது. ஒரு 600 வருஷத்துக்கு முன்னால அங்க அம்மி குழவி கல்லு பொழியறதுல அந்த பக்கம் பாறைகள்லாம் இருக்குமா. இந்த அம்மியும் குழவியும் செய்யற ஒரு சிற்பி, சிற்பின்னு சொல்ல முடியாது, ஒரு தொழிலாளி. அவர் என்ன பண்ணாரா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன ஆகுமா, இவர் செதுக்கின்னு இருக்கும்போது ஒரு யானையோட பிளிரல் சத்தம் கேட்குமா. அப்புறம் வந்து எல்லாரும் குலவையிடுற சத்தம் கேட்குமா, கோவில் மணி சத்தம் கேட்குமா.
என்னடா இது, இங்க யாருமே இல்லையே, ஆனா அந்த மேளதாள சத்தம் எல்லாம் கேட்கறதே எப்படி அந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணானா, இடுக்கு முடுக்கா இருக்குமா அங்க, எப்படி போறதுன்னே தெரியல. மழை பெஞ்சதுன்னா ரொம்ப வழுக்கும். அப்படியே அந்த தூறல் பெய்யும் பொழுதே மெதுவா அந்த படியில ஏறி ஏறி அவ்வளோ தூரம் போனா ஒரு குகை. அந்த குகையில இப்படி பூந்து போகணுமா. இவர் விடல, எங்கேது இந்த சத்தம் வருதுன்னு போய் பார்த்தா உள்ள விளக்கு எரியறது, இந்திரன் அங்க நின்ற நிலைமையில இருக்கான், அங்க ஒரு சிவலிங்கம் பார்வதி எல்லாம் இருக்கான்ன பொழுது இப்படி ஒரு கோவில் இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் திரும்பி பார்க்கிற பொழுது அங்க வெள்ளை ஐராவதம் நின்று அந்த துதிக்கையை அப்படியே ஆட்டி கொண்டு நிற்கிறதையும் இவர் பார்த்துட்டார். பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு மாதிரி மயக்கம் மாதிரி வந்து அவர் எப்படி கீழே இறங்கி வந்தாருங்கிறதே அவருக்கு தெரியல. ஆனா வந்துட்டு என்ன பண்ணாராம், இந்த ஊர் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு, நான் நிஜமாவே போய் பார்த்தேன், அங்க வந்து மேளதாள சத்தம், கோவில் மணி சத்தம், குறவையிடுற சத்தம் எல்லாம் கேட்கறது, அங்க யானை பிளிரலும் கேட்டது, போய் பார்த்தேன், அது தேவேந்திரனாகத்தான் இருக்கணும், ஏன்னா வெள்ளை யானை இருந்தது அப்படின்னு சொன்னோடனே ஊர் மக்கள்லாம் சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னாக்கா எப்படி போறது, அங்க படியே இல்லை. இவர் ஏதோ செங்குத்து பாதையில கொஞ்சம் பக்தர்கள் போய் பார்த்துட்டு இப்படி ஒரு கோவில் இருக்கா இங்க, எங்களுக்கு தெரியாம போச்சே அப்படின்ன பொழுது இந்த மக்கள் எல்லாரும் எப்படியான நம்ம கோயிலை ஒழுங்கா புதுப்பிச்சு ஜோரா எல்லாரும் போய் பாக்குறாப்புல இருக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்ட பொழுது அவனுடைய கனவுல தேவேந்திரன் வந்து, நீ கல் தச்சந்தானே, நீ எனக்காக படிக்கட்டு, இந்த குழவியெல்லாம் செய்யறல்ல, அதுக்கு பதிலா கற்களை எடுத்து படிக்கட்டு, இந்த படிக்கட்டுனால நீ என்னோட கோயில் அடையலாம். மக்கள் யார் யாருக்கு பதவி உயர்வு வேண்டுமோ அவர்கள் என்னை வந்து சந்தித்தால் அல்லது என்னை தொழுதால், என்னோட இருக்கிற சிவபெருமானையும் வந்தித்தால், பார்வதியையும் கும்பிட்டால் கண்டிப்பாக பதவி உயர்வு நான் தருவேன். ஏன்னா நான் வந்து இந்திர பதவி கொண்டவன். இந்திர பதவி கொண்டதுனால உங்களுக்கு எப்ப மழை வேணுமோ அப்ப நான் மழை தருவேன், யார் யாருக்கு பதவி உயர்வு தரணுமோ நான் தருவேன்னு சொல்லி அந்த கனவுல சொன்ன உடனே இவன் மகிழ்ச்சியா சொன்னானா, ஐயா நீங்க எல்லாரும் எனக்கு உதவி பண்ணுங்க, நான் கல்லு சரியா அழகா படிப்படியா பண்ணி தரேன், நம்ம அப்படியே அவன் கோயிலுக்கு போட்டுடலாம். ஆனா இன்னைக்கும் இருக்கு குறுகிய பாதை, இந்திரன் குகைன்னு பேரு, அப்படியே நெளிஞ்சு வளைஞ்சு போகுது. போனாலும் உள்ளே இந்திரனுக்கு கோவில் இருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த தேவேந்திரன் பொத்த கிட்ட ரெண்டு வற்றாத சுனைகள் இருக்கு. அங்க வெள்ளிக்கிழமையில தான் சிறப்பா பூஜை. முதல்ல அகஸ்தியரை கும்பிடுறாங்க, அப்புறமா தான் அந்த கோவிலுக்குள்ள போய் இந்திரன், சிவன், பார்வதி எல்லாரையும் கும்பிடுறாங்க. அங்க அகஸ்தியரும் கூடவே இருக்கிறாரு. இந்த இந்திரனை போய் எதுக்கு கும்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா, நல்ல உயர் பதவி வகிக்கின்ற ஆண் மகன் எனக்கு பிள்ளையாக பிறக்கணும்னு வேண்டிக்கிறாங்களாம். நம்ம சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் ஒருத்தன் நல்லா இருக்கானா, ஆமாப்பா அவனை போய் இந்திரன் சந்திரன்னு புகழ்ந்தா ரொம்ப பெருமைப்படுவான்னுட்டு. ஏன் இந்திரன் சந்திரன் ரெண்டு பேரையும் சொல்றாங்கன்னா, அவர் வானத்துக்கு ராஜா, இவர் தேவலோகத்துக்கு ராஜா. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவியில இருக்கணும் என் குழந்தைகள் அப்படித்தானே எல்லா அம்மாவும் நினைப்பாங்க. அந்த சுனையில நீராடி ஈர உடையோடு அந்த குகைக்குள்ள தவழ்ந்து போய், அங்க இன்னும் ஒரு குகை இருக்கு, அதை மூடி வச்சிருக்கிறாங்க, ஏனுங்கிறது தெரியல. ஆக மொத்தம் ஒரு குகை வழியா போனாக்க அதன் போனாக்க நினைச்சது நடக்கும்னு ஒரு குகை இருக்கு. இந்த சிற்பி என்ன பண்ணாரு, முதல்ல போய் ஊர் மக்கள் கிட்ட சொல்றதுக்கு முன்னாலேயே என்ன பண்ணிட்டாரு, இத போய் ஊர்ல சொன்னாக்கா நம்புவாங்களோ நம்ப மாட்டாங்களோன்ன போதுதான் நீ எனக்காக படி கட்டு அப்படின்ன பொழுது அவர் ஏதோ 360 சொச்சமோ என்னமோ படிக்கட்டு கட்டிட்டாரு. ஆனா ஒரு ஒரு படி முடிச்ச உடனே அந்த படியில ஒரு காசு கிடைச்சதாம். இந்த காசு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப தேவேந்திரன் சொன்னது நிஜம்தான் பாரு, ஒரு ஒரு படிக்கட்டும் குறுகின படியாதான் வச்சிருக்கேன், ஆனா ஒரு ஒரு படிக்கும் எனக்கு ஒரு காசு கிடைக்குது சொல்லி அப்புறமா வந்து ஊர் மக்கள்கிட்டெல்லாம் சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு போய் இன்னைக்கும் நடக்குது. அவன் வந்து தேவேந்திரன் மனசு வச்சான்னா நிறைய அருள் புரிவான். மொத்தத்துல அவன் யாருக்கு நல்லது பண்றானோ இல்ல அகல்ய போல அவங்கள்ட்ட போய் அவன் சில்மிஷம் பண்றானோ அதெல்லாம் நமக்கு கவலை இல்லை. மழை பொழியணுமே தேவேந்திரா. இப்போ பட்டிக்காட்டுல எல்லாம் மக்கள் இந்த பஞ்சத்துல பாடுவாங்க, உன்னை நம்பியல்லோ தேவேந்திரா புள்ளைகளை பெத்துப்புட்டோம், உன்னோட மழைய நம்பியல்லோ நாங்க மக்களை பெத்துப்புட்டோம், இந்த மாதிரி நீ வராம இருந்தேன்னா மக்களோட நாங்க மடிய வேண்டாமா. இதெல்லாம் பஞ்சப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. பஞ்சப்பாட்டுன்னு உடனே இன்னொன்னு ஞாபகம் வருது, யாராவது நம்ம வீட்டுக்கு வந்து நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, என்னங்க ஒண்ணுமே அது இல்ல இது இல்ல, வீட்டுல இது குறை அது குறைன்னா, இங்க வந்து பஞ்சப்பாட்டு பாடாத, என் வீட்டுல வந்து பஞ்சப்பாட்டு பாடாத. இந்த பஞ்சப்பாட்டுங்கிறது பஞ்சம் வருகின்ற பொழுது ஒரு வைத்தறிச்சல்ல ஒரு பாட்டு பாடுவாங்க. மண்ணை நம்பியல்லோ தேவேந்திரா நாங்க மக்களை பெத்துப்புட்டோம், இப்படி மானாவாரியா எங்களை காக்க வச்சுட்டியே, உனக்கு நாங்க என்ன குறை வச்சோம் அப்படின்னு அவங்க பாடுவாங்களாம். அப்புறம் இந்த தேவேந்திரனுக்கு பூஜை போட்டு இந்த கொலவை போடுறது உண்டு. தேவேந்திரனுக்கு பூஜை போட்டு கொலவை போட்டா அப்பவே மழை பெய்யும் அப்படிம்பாங்க. அந்த காலத்துல உடனே மழை பெஞ்சுதான். இப்ப கூட இந்திர விழா ரொம்ப மழை பெஞ்சதுன்னா கூட அப்பா கொஞ்ச நேரம் நிறுத்திக்கோப்பான்னு சொன்னா கேட்பானான்னு தெரியாது. ஆக மொத்தம் மழையை நம்பி இந்த உலகம் இருக்கு அப்படிங்கிற பொழுது மழைக்கு அதிபதி யார்?
இந்திரன். அவன் கையில் இருப்பது என்ன? வஜ்ரம் ஆகிய மின்னல். இந்த மின்னல், இடி, மழை, மேகம். அவனுக்கு மேக வாகனன்னு ஒரு பேர் உண்டு. ஏன் தெரியுமா? இந்திரனுக்கு வாகனம் எது? வெள்ளை யானை. வெள்ளை யானையும் உண்டு, கருத்த மேகமும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை யானை ஐராவதம், கருத்த மேகம் மழை மேகம். ஆக அவனுக்கு மேகமும் வாகனம், ஐராவதமும் வாகனம். இப்ப அந்த கோவில்ல இந்த சிற்பி பார்த்தது நிஜமாவே வெள்ளை ஐராவதத்தை அவர் பார்த்திருக்கிறார். அதுக்கப்புறமா அங்க யானையெல்லாம் யாரும் பார்க்கல. ஆக மொத்தம் அந்த கோவில் இருக்குங்கிறத அந்த சிற்பிக்கு காட்டினது வேற யாருமே இல்லை, தேவேந்திரன் தான். பல பேர் பார்த்திருக்கலாம், கன்னியாகுமரி போற வழியில பார்த்திருக்கலாம். இல்ல அப்படி பார்க்காதவங்க தாராளமா நீங்க போய் பார்த்துட்டு வரணும். ஏன்னு கேட்டா பதவி உயர்வு வேண்டான்னு யாரான்னு சொல்லுவாங்களா? அதுக்காக இல்லாட்டாலும் இப்படி ஒரு கோவில் இந்திரனுக்கு இருக்கிறது. சிவனோடு பார்வதியோடு அவன் நிற்கிறான், நின்ற திருக்கோலத்தில் 4 கையோட இருக்கான் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அதற்காக இந்திரன் குகையை போய் பார்த்துட்டு எல்லாருக்கும் நல்ல இந்திர பதவி கிடைக்கட்டும், பதவி உயர்வு கிடைக்கட்டும், மகிழ்ச்சியா இருங்க, அவ்வளவுதான்.